வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவை தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் திமுகல இருந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். திமுக தலைமையும் கூட்டணி கட்சி தலைவர்களை, மாவட்ட செயலாளர்களை, அமைச்சர்களை எல்லாரையும் சந்திச்சு பேசுறாங்க. அது ஒரு கர்டசி மீட்டுன்னு சொல்லப்பட்டாலும் சில இடங்கள்ல உளவுத்துறை ரிப்போர்ட்ன்றது முதலமைச்சருக்கு போயிருப்பதாகவும், அதன் அடிப்படையில் எங்க வெற்றி இருக்கும், எங்க பிரம்மாண்ட வெற்றி, எங்க தோல்வி, எந்த இடத்துல வாக்கு சதவீதம் குறைவு அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் வந்திருக்கிறதுனால இப்பவே யார் யாருக்கெல்லாம் அமைச்சர் பதவி காலியாக போகுது, யார் தலை மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு, சாட்டையை சுழற்றும் முதல்வர் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக வட்டாரத்துல என்ன சொல்றாங்க?
முதல்வர் சட்டையை வேணால் சொல்லிட்டுவார், சாட்டையை சொல்லிட்ட மாட்டார். நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு பல தடவை சொல்லிட்டாரு. அவங்களுக்கே சலிச்சு போச்சு, ஆடா இவர் எப்போ பார்த்தாலும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. திமுக வந்து என்னென்னா, ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் முன்னாடி இருந்து வருவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு எலெக்ஷன் பார்த்தீங்கனாலே திமுகவுக்கு சரிவு இருக்குது. சந்தேகம் இருக்கிறவங்க தேர்தல் இதில் போய் பார்த்துக்கலாம். அந்த வாக்கு சதவீதம் பார்த்தீங்கனாலே சரிவு. அதாவது ஆப்ரேஷன் சக்ஸஸ், ஃபேஷன் ஃபெயிலியர். தொகுதிகளை ஜெயிச்சிட்டாங்க, ஆனால் தொகுதியில் ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின வாக்குகள் பார்த்தீங்கன்னா சரிவு. தொகுதிகளில் தோற்றுருக்காங்க அதிமுக, ஆனால் வாக்கு எண்ணிக்கை வந்து உயர்ந்திருக்கு. அதனால வந்து அதையே அப்பத்துலேருந்தே இவங்க பரிசீலிச்சிருக்கணும். ஆனால் வெற்றி மிதப்பு. பொதுவாக கருணாநிதி மட்டும்தான் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவார். நீங்கள் எழுபத்தி ஏழில் எண்பதுகளில் எண்பத்தி நாலுலாம் தோற்ற பொழுது மறுநாள் அவருடைய அறிக்கைகள் மற்றதெல்லாம் பார்த்தா நாம் வந்து இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கிறோம், இந்த இடத்துல நம்ம இப்படி வந்திருக்கோம், இந்த தொகுதியில் இப்படி வந்திருக்கோம்னு ஒரு பெரிய அனலைஸ் போட்டு தொண்டர்களை வந்து ஒரு உற்சாகம் ஊட்டுவார். அதை அப்போல்லாம் படிக்கிற தொண்டர்கள் இருந்தாங்க. அவன் உட்காந்து டீ கடையில் மன்றத்தில் படிச்சுட்டு அவன் உட்காந்து பேசுவான், ஏ வாடா என்னய்யா ஜெயிச்சிருக்கா, இங்கே பாரு, ஏன் நாங்கள் தான் இதெல்லாம் அப்படின்னு. இவங்க தான் வேறு லெவலில் மாடர்ன், அல்ட்ரா மாடர்ன். அதனால் வந்தவர்களும் இப்போ எல்லாருமே சுற்றி லகட பாண்டியில் வச்சுருக்கிறதுனால எனக்கு என்னென்னா அந்த வெற்றி மிதப்புலேயே போயிட்டாங்க. போயிட்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெருங்குது. நெருங்கும் பொழுதே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு முன்னாடியே இந்த ஆட்சி வந்த உடனே இவர் கையில் எடுத்தார். நம்மளே பெரிய அறிவாளி, நமக்கு எதுக்கு அறிவாளி அப்படின்ட்டு ஐபேக்கை கட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஐபேக் ஸ்டைலில் ஐபேக்கில் இருந்து ஆளெல்லாம் உருவி போட்டு இவர் பெனின்சுலான்னு ஏதோ ஒன்று ஆரம்பித்தார்னு நினைக்கிறேன். அந்த வேலையை என்னென்னா கிளை செயலாளர் வரைக்கும் அவங்கள கண்காணிக்கிறது, மற்ற இது ரிப்போர்ட் வாங்குறது, அது இதுன்னு. அப்புறம் இவருடைய ஓவர் ரியாக்ஷன்னு, யார் இது எல்லாமே மாப்பிள்ளைய சொல்கிறேன், ஓவர் ரியாக்ஷன்னு தலையிடணுன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிச்சு, மாமனுக்கும் மச்சானுக்கும். இந்த நேரத்தில் தான் அந்த அண்ணாமலை ஃபைல்ஸ் கீல்ஸ்லாம் போட்டோன்னே எல்லாமே தலைகீழ போய் ரைடு கீடுன்னு ஆனோடனே மாப்பிள்ளையை நீங்கள் ஒதுங்கி ஓரமாக இருந்துட்டாங்க. அவர் அப்படியே இது பண்ணோன்னா அந்த பெண்ணுன்னு மறுபடியும் இன்னொன்று ஒன்று ஆரம்பித்தார். அதை ஆரம்பிக்கும் போதே ஞாபகம் இருக்குதா, ஆரம்பிக்கவே கூடாது, ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னா அந்த பெண் அப்படி இருந்து எல்லாம் வீடியோ பார்த்துலாம் சுற்றி இருந்தாங்க. நான் பெண்ணுலேருந்து கொஞ்சம் பேர் உருவிட்டு போய் உதயநிதி வச்சுட்டு கோர் டீம் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவர் தனியாக செயல்பட்டு இருந்தார். இளைஞரணி மாநாட்டில் அந்த கோர் டீம் எப்படி சொதப்புச்சுன்றது தெரியும். இவர் இங்கே தீர்மானம் படிக்க அங்கே சீட்டாடி இருந்ததெல்லாம் நடந்தது. ஆனாலும் இவங்க எல்லாருமே என்ன மதப்பில் இருந்தாங்கன்னா, நம்ம வந்து வலுவான கூட்டணியில் இருக்கோம், நம்ம நம்ம வேறு லெவலில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது அதான் ஆட்சியே போச்சு இல்லை, ஒரு மாதிரி அதிகாரிகள் கையில் ஆட்சின்ற மாதிரி போச்சு.
கிட்டத்தட்ட மக்களை விட்டு புறக்கணிக்கிற நிலமையில இருந்தாங்க. ஆனால் இது எதுவுமே முதல்வர் காதுக்கோ இதுவோ போகல. முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஆட்சி, இந்தியாவிலே சிறந்த ஆட்சின்னு. ஆரம்பத்தில் இந்த பெய்டு இதெல்லாம் வந்தது இல்லை, இந்தியாவில் நம்பர் ஒன்று கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறது, இந்த போலி டாக்டர் பட்ட மாதிரி தான் இது. திடீர்னு கூப்பிட்டு அவார்டு கொடுத்து ரெண்டு கேள்வி கேட்டு போட்டு அப்படி போட்டு விட்ருவாங்க. இந்த பத்திரிகைகளில் இது பண்ணுறது இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தார், நம்புறாரு. அப்போ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த டெம்ப்ளேட் திட்டங்கள் இருக்குல்ல, நான் முதல்வன், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் ஏதோ ஒரு மாணவர்களுக்கு அது இதுன்னு, இது எல்லாமே சூப்பர் அப்படின்ட்டு தான். அதில் மகளிர் உரிமை தொகை ஒன்று, அப்புறம் அந்த என்ன பஸ்ஸு வேறு பொன்முடி சொல்லி சொல்லி எனக்கு மைண்டில் அதே தான் உட்காந்துருக்கு, பெண்களுக்கான இலவச பேருந்து.
பெண்களுக்கான இலவச பேருந்து.
அந்த இது பார்த்தா அது ஓசி பஸ்ஸாக மாறி பஸ்ஸு பத்து பஸ்ஸு போகிற இடத்துல நாலு பஸ் ஆகி, எப்பா நீ நாங்கள் டிக்கெட்டு கொடுத்தே போகிறோம்பா, பஸ்ஸை நேரத்துக்கு விடுன்ற அளவுக்கு ஜனங்களுக்கு கடுப்பு. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது எல்லாம் நம் சாதனைகள் அப்படின்ற அளவுக்கு போய் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட கட்சியுடைய தலைமைக்கே வர்ற மாதிரி உதயநிதியை கொண்டு வந்துட்டாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் முதற்கொண்டு உதயநிதிக்கு போகும் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. அவரும் அவர் இதில் வச்சு கூட்டங்கள்லாம் நடத்தினார். அவருடைய குறிஞ்சி இல்லத்தில் வச்சு கூட்டம்லாம் நடத்தினார். திடீர்னு ஜாபர் சாதிக் பிரச்சனை வந்தோன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த இதெல்லாம் அப்படி புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கணும் பார்ட்டிக்கு. ஒன்று தலைவர் எடுத்துக்கணும், இல்லை பொதுச் செயலாளர் எடுத்துக்கணும், இல்லை அடுத்த முதல்வர் தலைமை பதவி வரக்கூடியவர் அப்படின்னா உதயநிதி எடுத்துக்கணும். ஆனால் திமுகவை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கலைஞர் காலத்து திமுகவுக்கும் ஸ்டாலின் காலத்து திமுகவுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். ஏன்னா திமுக என்ற கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் திமுக என்ற கட்சிக்கான செயல்பாடுகள் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அறிவாலயம் வருவாங்க, எல்லாரும் சந்திப்பாங்க, கட்சி இதை விவாதிப்பாங்க, மாவட்டத்திலேருந்து வருவாங்க, ஒன்றியத்திலேருந்து வருவாங்க, எல்லா விஷயம் கட்சி விஷயம் பேசப்படும், கோஷ்டி பூசலம் எது இருந்தாலும் அங்கேயே தீர்க்கப்படும், ஏதோ ஒன்று போய்கிட்டே இருக்கும் டே டு டே. கலைஞர் வந்து பேட்டி கொடுப்பார் டெய்லி, ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவருடைய ரியாக்ஷனை சொல்லிக்கிட்டு இருப்பார். இது நடக்கும். ஆட்சியில் இருந்தாருன்னா காலையிலேயே உளவுத்துறை அதிகாரிகள் வந்துடுவாங்க, பேப்பர் கட்டிங் மற்ற இது பார்த்து உத்தரவுகள் போகும், என்னென்ன இதுக்கு எப்படி நடவடிக்கைன்றதெல்லாம் போகும் இது. ஆனால் இப்போ அது எதுவுமே இல்லை அப்படின்றது தான் திமுகவுடைய.
இல்ல, அதை ஒரு குற்றச்சாட்டாவே சொல்ல முடியுமா சார்? கலைஞர் காலத்துல இருந்த நடைமுறைகள் வேற, இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னைக்கு கட்சிகளும் சரி எல்லாருமே ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய விதம், ஒரு ஆஃபீஸோடைய செட்டப்பே மாறிடுச்சு. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல இன்னைக்கு அலுவலகங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அது இதுன்னு என்னென்னமோ மாறிடுச்சு. ஆனா எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. தேர்தல் ரிசல்ட் வந்து ஒரு நெகட்டிவா வருதுன்னா அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்கலாம். அவங்களுடைய ஃபங்க்ஷனிங் மெத்தடை நீங்க இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியுமா?
நீங்கள் சொல்கிறது நல்ல ஒரு கேள்வி. ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்போ போச்சுன்னா லாக்டவுன் பீரியடில். ஆனால் இப்போ நம்ம எல்லாருமே ஆஃபீஸ் செட்டப்பில் ஒர்க் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு காலத்தில் கையில் எழுதிட்டு இருந்தோம், தகவல்களை வந்து லைப்ரரியெலாம் போய் தேடி படிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நமக்கு கையிலேயே தகவல்கள் இருக்குது. நம்ம தட்டச்சு முறையில் பல விஷயங்களில் நம்முடைய இதை நம்ம டெவலப் ஆகிருக்கும். இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன மாறினாலும் நம்முடைய அந்த சிஸ்டம், அடிப்படை சிஸ்டம் மாறுதா? செய்தி கொடுக்குறோம், பிரிண்ட்டாக வேலை செஞ்சுருப்பீங்க சேனலில் மற்றதில்.
ஒவ்வொரு காலகட்டத்துலையும் அந்த முன்னேற்றம் வரும்போது அந்த முன்னேற்றத்தை கை கொள்கிறோமே தவிர அந்த ஒர்க் ஸ்டைல் வந்து அப்படி தான் இருக்கும். ஏன்னா இது அடிப்படை, இதை விட்டு மாறாது. மாதம் பிறந்தா ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கன்றது முன்னேறின பிறகு சம்பளம் இல்லைன்ற மாதிரி ஆகாது. அது இது நீங்கள் கலைஞர் காலத்தில் கட்சி அப்படி இருந்ததுன்னா அன்னைக்கு இருந்த ஏற்ற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கும். டெலிஃபோனில் பேசியிருப்பாங்க. செல்ஃபோன் காலமும் கலைஞர் காலத்தில் வந்துச்சு. இப்போ வேறு லெவல் வந்துச்சு, ஆண்ட்ராய்டு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. அதுக்காக நாங்கள் வந்து ஆஃபீஸுக்கே வரமாட்டோம், நீ அங்கே இரு, நீ இங்கே இரு, நான் அங்கே இருன்னா எப்படி நடக்கும்? அப்போது நீங்கள் எல்லாமே மனிதர்கள்ன்றது ஒன்று தான். நேரில் நேரில் சந்திக்கும் போது தான் பல விஷயங்கள். அது கட்சிக்கு அடிப்படை தேவை. ரெண்டாவது ரெஸ்பான்ஸ் எடுக்கணும்னு நான் சொன்னேன். நான் நீங்கள் இப்படி தான் இயங்கணும் அப்படி இயங்கணும்னு சொல்ல வரல. இன்னொரு விஷயம், நீங்கள் வெற்றி தோல்வி ஆட்சி கட்சி இதை பற்றி தான் நான் பேசுகிறேன். கட்சி வந்து ரெகுலராக இருக்கணும். அது வந்து தொண்டர்களுடைய உணர்வாலையும் இந்த உறவுகளாலையும் தான் கட்டமைக்கப்படணும். அதை தான் நான் சொல்கிறேன். அந்த சிஸ்டம் இவங்கள்ட்ட இப்போ குறைத்து இவங்க யாருமே வரதில்லை, தலைவர் வர்றதில்லை, பொதுச் செயலாளர் எனக்கு என்னென்னு இருக்கார், தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் சந்தித்து பேசி அவங்கள்ட்ட ஒரு ஒருமித்த இது இருக்குது அப்படின்ற ஒரு தோற்றம் கட்சியில் யாருக்கிட்டையுமே இல்லை. பொருளாளர் இவங்க க தலைவருக்கு ஒரு ஒருமித்த உணர்வுக்கும் இல்லை. இவங்க எல்லாம் ஏதோ ஒரு கூட்டத்தில் வருவாங்க, நிற்பாங்க, சால்வை போத்திக்குவாங்க, டெய்லி பார்ப்பாங்க, காலையில் பார்ப்பாங்க, பேசிட்டு கூட்டத்தில் போகணுன்னு அங்கே ஒரு சால்வை போற்றுவாங்க, முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு கூட்டம் போனால் அங்கே ஒரு சால்வை. இது வந்து ஒரு சடங்கு பூர்வமாக இந்த மாதிரி மாறிக்கிட்டு. நீங்கள் காலையில் அவர் பார்த்துருப்பாரு, ஈவினிங் பார்க்கும்போது ஒரு பெரிய பூங்கொத்து கொடுப்பாரு, இல்லை ஒரு புக்கு கொடுப்பாரு. அட என்னப்பா என்ன நாகரிகங்க, என்ன நாகரிகம்?
அது மேடை நாகரிகம் தானே எடுத்துக்கணும் நம்ம. அதெல்லாம் குறை சொல்ல முடியுமா என்ன?
நீங்களும் நானும் டெய்லி பார்க்குறோம். அட என்னப்பா இது, புதுசாக ஒருத்தர் வராருன்னா சால்வை போத்தலாம், இது பண்ணலாம். ஒன்றா காரில் போய் இறங்குவோம், நீங்கள் முன்னாடி காரில் இறங்குங்க, நான் பின்னாடி காரில் இறங்குவோம். மேடையில் ஏறணும்னு நீங்கள் எனக்கு பூங்கொத்து கொடுப்பீங்க. இந்த மாதிரி இது எல்லாமே இது எந்த கட்சியில் வேணால் இருக்கட்டுங்க,
இது எல்லா கட்சியிலும் இருக்குது, திமுகவில் மட்டுமா இதை நம்ம சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி சேலத்தை விட்டே வர்றதில்லைன்ற குறை இருக்குது.
அது தனியாக பேசுவோம்.
எம்ஜிஆர் மாளிகையே எப்பவும் பூட்டி தான் கிடக்குது, பரபரப்பே இல்லாமல் இருக்குது.
அது தான் அது தனியாக பேசுவோம். நம்ம வந்து இப்போ திமுக பற்றி கேட்டதுனால நான் சொல்கிறேன். அதிமுக வந்து சிறந்த கட்சி, எடப்பாடி பயங்கரமாக இருக்காருலாம் கிடையாது. அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு. அவரும் சேலத்தில் உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, சென்னைக்கு வர மாட்டேங்கிறான்றது குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் நம்ம பேசுகிறது வந்து மிகப்பெரிய கட்சி, ஒரு மிகப்பெரிய தலைவர் விட்டு சென்ற கட்சி. அவர் ஒரு இது வகுத்து கொடுத்துருக்காரு. தேர்தலை இவங்க எப்படி சந்திச்சாங்கன்றதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் கட்சி வந்து ஒரு தள்ளாடிக்கிட்டு இருக்குது. இதில் நீங்கள் அடுத்த கட்ட தேர்தல் இதுக்காக போகும்பொழுது என்னென்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா ஐடியாலஜிக்கல் யுத்தம் வந்து நீங்கள் பிஜேபியில் போடுறீங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல எடப்பாடின்னு, எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் எந்த பெருசாக தகராறு வராது. ஏன்னா அவங்க எந்த ஐடியாலஜி இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஐடியாலஜி ஐடியாலஜிக்கல் வார் பண்ணுறீங்க. உங்கள் கூட பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எழுதி கொடுக்குறாங்க, நீங்கள் பேசுகிறீங்க, கோர்ட்டில் கேஸ் வாங்குறீங்க, அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் அடுத்தடுத்து எப்படி எப்படி போகணுன்றது இது ஆட்சியில் இருக்கீங்க.
ஆட்சியுடைய சாதனைகளை சொல்லும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு இவங்க தேர்தலை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சா மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, இருபத்தொம்பது பைசா, ஏழரை லட்சம் கோடி சிஏஜி, இந்த நாலு மட்டும்தான் இவங்க எல்லா இடத்துலையுமே பேசுகிறாங்க. கூடுதலாக உதயநிதி எடப்பாடி பழனிசாமியை பற்றி கொச்சையாக அவதூறாக பேசுகிற இதை பண்ணுறாரு. பலரும் கண்டிக்கிறாங்க. ஆனாலும் அவர் வந்து அதை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு தான் இருக்கார். அதை வந்து முதல்வர் ஸ்லாகிக்கிறார், எட இவர் பண்ணாருன்னா அந்த மாதிரி பண்ணுறாருன்னு. ப்ளஸ் செங்கல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தூக்குன அதே செங்கலை பெயிண்ட் அடித்து கொண்டு வந்து காமிக்கிறார். இது எல்லாம் போகுது. அடிப்படையில் என்ன அப்படின்னு பார்த்தா கூட்டணி கட்சிகளுடைய பலம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த அந்த உணர்வுபூர்வமான பலம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அதில் அடி. நீங்கள் உங்களுக்கு ஆறு சீட்டு தான், யாராக இருந்தாலும் ஆறு சீட்டு தான், நீங்கள் உதயசூரியனில் நில்லுங்க. ஏன்னா வேறு வழி இல்லாமல்
இல்லை, அதெல்லாம் நம்ம இன்னும் பேச முடியுமா சார்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருந்திருக்கலாம். அதை தாண்டி இன்னைக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னும் அதை நம்ம குறை சொல்லிட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறேன்.
வலுவான கூட்டணின்னு எப்படி சொல்கிறீங்கன்றதுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன்.
இல்லை, உடையிலேயே இப்போ நீங்கள் வந்து என்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றது ரிசல்ட்டு நம்ம பார்க்கணும்.
அந்த ரெண்டாயிரத்தி
உடையாமல் இருக்கே, அதிமுகவாலேயோ பாஜகவாலேயோ அதை தக்க வைக்க முடியல. ஸ்டாலின் தக்க வச்சுட்டாரு.
அதுக்கு வந்து என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னில் இருபத்தொன்னில் ஒரு மனத்தாங்கல் வந்தது. இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட உடையிற கண்டிஷன் தான். ஏன்னா அதே பெரிய அண்ணன் மனோபாவத்தில் தான் அணுகுனாங்க. அணுகி போய்கிட்டு இருக்கும் போதே எல்லாருக்குமே என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து புதுசாக ஒரு கூட்டணியை உருவாக்கணும், ஏடிஎம் கூட சேரணும்னா ஏடிஎம்கே பிஜேபி விட்டு வந்துடுச்சா அப்படின்னு ஒரு தயக்கம் கூட்டணி கட்சிகள் இருந்துகிட்டே இருந்தது, முக்கியமாக திருமா போன்றவர்களுக்கு. ரெண்டாவது, இப்போ நம்ம வந்து இதில் பேசுவோம், நடக்கலைன்னா கூட்டணியை மாற்றுவோம் அப்படின்ற கண்டிஷன் நோக்கி நகர்ந்துருந்தாங்க. திமுகவும் அதே பிடிவாதத்தை பிடிச்சிட்டு இருந்தது. இந்த நேரம் தான் ஜாஃபர் சாதிக் பிரச்சனை எல்லாம் வந்த உடனே இதற்கு பிறகு நம்ம பிடிவாதம் பிடித்தால்
இல்லை, ஜாஃபர் சாதிக் பிரச்சனை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதை குறிப்பிடுறீங்க. அது ஒரு பிரச்சனையாக, பத்து பிரச்சனையில் அது ஒரு பிரச்சனையாக வந்த மாதிரி தான் தெரியுது தவிர அது திமுகவே உலுக்கிருச்சு, தமிழ்நாடு அரசியலே திருப்பி போட்டுருச்சுன்னு சொல்ல முடியுமா? அதிமுகவும் அந்த போதைப் பொருள் பிரச்சனையை பேசுகிறாங்க. கண்கூடா இன்னைக்கு எல்லா இடங்களையும் வழக்குகள் பதிவு செய்யப்படுது பார்க்குறோம். பட் அது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக மாறிடுச்சா? இப்போ டூ ஜி வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அரசியலே மாற்றி போட்டுச்சு. லேடியா மோடியான்னு கேட்கும்போது அந்த அரசியல் நரேட்டிவே செட் ஆகுது. இது ஒரு மேட்டராகவே இல்லையே சார்.
ஜாஃபர் சாதிக் மேட்டர் பெரிய ஒரு விஷயமா மாற வேண்டியது. அதை யார் எடுக்கணும் கையிலன்னு பார்த்தா ஏடிஎம்கே எடுக்கணும், அண்ணாமலை எடுக்கணும்.
அவங்க தான் ட்விட்டரில் மாற்றினாங்களே சார், பேருக்கு பின்னாடி சே நோ டு ட்ரக்ஸ்லாம் போட்டாங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே அதை எடுக்கலை. நீங்கள் இப்போ கேட்குறீங்களா ரொம்ப உறுதியாக, அதுக்கு காரணம் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி. ஆனால் ஜாஃபர் சாதிக் மேட்டர் பெரிய அளவில் திமுகவை உலுக்கியது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் கேட்ட முத கேள்வி உலுக்குச்சானா உலுக்குச்சி.
எப்படி நம்ம அதை நம்ம சொல்லலாம்? அதுக்கான சிக்னல்ஸ் எங்கேயா இருந்துச்சா? வெளிப்படுத்தினாங்களா?
சிக்னல்ஸ் நீங்கள் நான் தான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, இவர்கள் நடத்தின கூட்டம், இவங்கள்ட்ட இருந்த உற்சாகம் எல்லாமே ஆஃப்டர் ஜாஃபர் சாதிக் மேட்டர் இந்த பிரச்சனை பெருசாக வெடித்த உடனே உற்சாகம் இழந்து ஒரு மாதிரியான இது போச்சு. ரெண்டாவது இவங்கள்ட்ட இருந்த ஸ்டவுட்னஸ் இருக்குல்ல, அஞ்சு சீட்டு தான். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், எந்த ரெண்டு பிப்ரவரி பன்னெண்டு கார்கே வந்து இங்கே பேசி முடிக்கிறதா இருந்தது. பிப்ரவரி பன்னெண்டு இவங்க ஒத்துக்கவே இல்லை, கார்கே வரல.
மறுபடியும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு நம்ம பிப்ரவரி இருபத்தி ஏழு என்னமோ கார்கே வர, இருபத்தி ரெண்டு என்னமோ கார்கே வரதா இருந்தது. நடுவில் இவங்கெல்லாம் ரெண்டு மூணு தரம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுன்னு தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது இப்படியே நடக்கும்போது பிப்ரவரி இருபத்தி மூணு ஜாஃபர் சாதிக் விவகாரம் வெளியில் வருது, அரெஸ்ட்டு பெருசாக வெடிக்குது.
இல்லை, அது வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு ரெண்டு இன்சிடென்ட் நடக்கிறதா பார்க்கலாம். ஒரு பக்கம் சீட் ஷேரிங் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அவங்க சீட்டு கொடுத்ததற்கு வெவ்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். நம்ம இதை தான் இதனால தான் கொடுத்தாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? திரும்ப மூணு சீட்டு கேட்டு வெளிப்படையாகவே பேசினாங்க பல நேரங்களில். ஆதவ் அர்ஜுன் கேட்குறாங்க, முடியவே முடியாது, ரெண்டு சீட்டோட முடிக்கிறாங்க. அதே போல் மக்கள் நீதி மய்யம் உள்ளே வர்றதுக்கு அவ்வளோ பேச்சுவார்த்தை, டார்ச்சில் தான் நிற்போம், கமலுக்கு சீட்டு ப்ளஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்லாம் கேட்டாங்க, ராஜ்யசபாவோட நிறுத்துறாங்க. அப்போ நம்ம இதை பார்க்க முடியாது. நீங்கள் காங்கிரஸுக்கு அவங்க கேட்ட சீட்டை கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஜாஃபர் சாதிக்குன்னு மட்டுமே சொல்ல முடியுமா?
திருமா யார்? கமல்ஹாசன் அவ்வளோ பெரிய இவரா? அதெல்லாம் கிடையாது. கமல்ஹாசன் அப்படியே தூக்கி ஓரம் கட்டுங்க. காங்கிரஸ் மற்ற இடதுசாரி இயக்கங்கள் திருமாவே சேர்த்து வச்சுக்கலாம். இவங்கள வந்து நீங்கள் இத்தனை தான், திருமாவுக்கு ஒன்றே ஒரு சீட்டு தான் சொன்னாங்க, ஒரே ஒரு சீட்டு தான் தருவோம்னாங்க. ரெண்டுனா அதே மாதிரி தான் இதில் நிற்கிறோம் உதயசூரியன்லன்னாங்க. சேம் இதே தான் இவருக்கு. இவரை மதிமுகவை கிட்டத்தட்ட வெளியேற்றுற முடிவுக்கு வந்துட்டாங்க. இருந்தால் போனால் போக சொல்லுங்கன்னாங்க. காங்கிரஸுக்கு வந்து அஞ்சு சீட்டு இல்லை ஆறு சீட்டு அவ்வளோதான் அப்படின்றது. இந்த இந்த ஸ்டவுட்னஸ்ஸு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உடைய ஆரம்பிச்சது. உடைய ஆரம்பிச்சதுன்னா இந்த அரசியல் சூழ்நிலாம் ஜாபர் சாதிக் மேட்டர்லாம் வரும்பொழுது பெரிய பிரச்சனை, இது கட்சிக்குள்ளே ஒரு இதாக இருக்கும். வெளியே போனாங்கன்னா ஏடிஎம் கூட வந்து காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்ததுன்னா இதெல்லாம் பெரிதாக பேசப்படும், அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் எலக்ட்ரல் பாண்டு இந்த மாதிரி விவகாரமும் வருது. இந்த நேரத்தில் நம்ம கூட்டணியை வந்து பெருசாக வச்சு இது பண்ணோன்னா நமக்கு பெரிய அடி தேர்தலில் கிடைக்குன்றதுனால தான் டக்குன்னு காங்கிரஸ் கூட அப்படியே இறங்கி, யாருமே எதிர்பார்க்கல, காங்கிரஸ்காரர்களும் எதிர்பார்க்கல. எட்டு கிடைச்சா கூட போதுன்ற மாதிரிலாம் இருந்தாங்க. எட்டு கொடுங்க, ரெண்டு கமல்து சேர்த்து கொடுங்க, கமலை நாங்கள் எங்கள் கை சின்னத்துக்கு வைக்கிறோம்லாம் காங்கிரஸ் பேசினாங்க. அந்த நிலமையெல்லாம் திடீர்னு கூப்பிட்டு பத்துன்னு அறிவிக்கிறாங்க. நீங்கள் கேட்ட தொகுதியை கொடுக்குறாங்க. காங்கிரஸ் கேட்டு வாங்குச்சு தொகுதி, பார்த்தீங்களா? எங்கள் கரூர் வேணாம், நாங்கள் வாங்க எங்களுக்கு கொடுங்க கரூர்னு கேட்டு வாங்குறாங்க. விருதுநகர் நம்ம பேச வேணாங்க, எங்களுக்கு விருதுநகர் தான் வேணும்னு கேட்டு வாங்குறாங்க. இதில் திருநாவுக்கரசருக்கு திருச்சி கிடைச்சிருக்கும். காங்கிரஸ் கட்சிக்குள்ளே யாரும் ஒத்துக்கல, அவரை காலி பண்ணாங்க. அதனால தான் திருச்சி கிடைக்கல, இல்லாட்டி திருச்சியும் சேர்த்து வாங்கியிருப்பாங்க.
இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தேர்தல் முடிவில் எதிரொலிச்சிருக்குமா? ஏன்னா இப்போ நம்ம நான் கேள்வி தொடக்கத்தில் கேட்ட கேள்விக்கான காரணமே அதுதான். கூட்டணி கட்சி போட்டியிட்ட இடங்களோ அல்லது திமுகவே போட்டியிட்ட சில இடங்களில் ஒரு தொய்வு இல்லைன்னா எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குமா, எதிர்பார்த்த வாக்கு கிடைக்குமாங்கிற தகவல்கள் உளவுத்துறை மூலமாக அவருக்கு கிடைச்சிருப்பதாகவும்.
உளவுத்துறை வந்து ஆரம்பத்தில் நான் கடைசியாக அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசினப்போ கூட நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொம்போதுக்கு ஜீரோ அப்படின்றதுல உறுதி சார். ஒரு எட்டு பத்து இழுபறி, அந்த இழுபறியும் தேர்தல் நேரத்தில் சரி செய்யப்பட்டு அது திமுகவுக்கு சாதகமாக அமையும் அப்படின்றதான் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தது. இந்த கூட்டணியெல்லாம் இவங்க போட்டு ஒரு இறுதிப்படுத்தணுன்னா இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதே ஸ்ட்ராங் கூட்டணி அப்படின்றத தைரியமாக கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, ஏடிஎம்கேக்கு ஒன்றுமே இல்லை, கூட்டணியே இல்லை, ஒன்றும் இல்லைன்ற ஒரு கருத்தை, இந்த உளவியல் கருத்தை உருவாக்குனாங்க. இதெல்லாம் சேர்ந்து கூட்டணி எல்லாம் சீட்டு பிரிக்கிறது எல்லாம் நடந்துச்சு. சீட்டு பிரிக்கிறதுல காங்கிரஸ் கூட சீட்டு பிரிக்கிறதுல கடுமையான கோபம் திமுகக்குள்ளே இருந்தது.
தொகுதி ஒதுக்கிடலாம். அதே மாதிரி திருச்சியை தூக்கி கொடுத்ததில் கே என் நேரு மற்றவங்க எல்லாருக்குமே கோபம். இந்த மாதிரி பல தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் கொடுத்தது. ராமநாதபுரம் திரும்பி ஐயூஎம்எல் கொடுத்ததில் இவருக்கெல்லாம் கோபம், நம்ம கண்ணப்பன் எல்லாருக்குமே கோபம். அங்கே ஏற்கனவே கண்ணப்பனுக்கும் மாவட்ட செயலாளர் இவர் முத்துராமலிங்கம் என்கிற காதர் பாட்சாக்குமே சண்டை. இதெல்லாம் போக எல்லா தொகுதியிலும் இதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சது. எதிர் இது வந்து அதாவது வேலை செய்யாமல் பண்ணுறது, எனக்கு என்னென்னு பண்ணுறது. சில தொகுதிகள்லாம் வந்து வேட்பாளர் தான் கேள்வி கேட்டானா அவனை எதிர்த்து அடிக்க போகிற அளவுக்கு போகிறது. ஏன்னா அதெல்லாம் நான் எடுத்தேன் கணக்கு. திருவள்ளூர் எங்கெங்கெல்லாம் இவங்க போட்டிடுறாங்களா, மதுரை, இப்போ அங்கெல்லாம் வந்து முறைக்கிறது தைரியமாக மக்களை. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்கு வந்தால் வருது, வராட்டி போகுதுன்ற மாதிரி கதை. இதெல்லாம் கூட நடந்தது. இது எல்லாம் நடந்துட்டு வரும்பொழுது ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு தகவல் என்ன வருதுன்னா, இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சிகள்னு தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை, பணம் மற்ற விஷயங்கள் இதாகலை அப்படின்னு தகவல் வருது. நம்மளும் பல விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓபிஎஸ்க்கு மறைமுகமாக ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை ராமநாதபுரத்தில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணப்பன் உட்பட எல்லாருமே பண்ணுறாங்க. நவாஸ்கனியை மறைமுகமாக நவாஸ்கனி தோக்கடி. அதில் ரெண்டு லாபம். ஒன்று, ஓபிஎஸ்ஸை ஜெயிச்சா வேறு சில விஷயங்கள் இருக்குது, அதிமுகவுக்கு பெரிய நெருக்கடின்னு. ரெண்டாவது, திருப்பி திருப்பி ஐயூஎம்எல்கே கொடுத்துருந்தா திமுகவுக்கு ராமநாதபுரம் வராது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து தலைமையிட்ட பேசி அப்புறம் ஸ்டாலினை நேரடியாக தொடர்பு கொண்டு இது பண்ண பிறகு கொஞ்சம் விட்டமின் சி மற்ற விஷயங்கள்லாம் போய் ஏதோ பண்ணாங்கன்னு. கடலூர், தருமபுரி மற்ற இடங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா இவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு புகார் வந்து அதுக்கப்புறம் சொல்லி மந்திரி பதவியே இருக்காதுப்பா அப்படின்ற அளவுலாம் அவர் பேசி இறங்கி பண்ணதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரை, மதுரையிலையும் அதே மாதிரி பிரச்சனை வந்துச்சு, சிபிஎம் ஒத்துழைப்பு இல்லைன்னு. இன்னும் அது திருப்பூர், திருப்பூரில் சுத்தமாக ஒத்துழைப்பு இல்லை. இது காங்கிரஸ் நிற்கிற கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி பல மாவட்டங்களில் ஒத்துழைப்பு இல்லை.
இது எல்லாமே தேர்தலுக்கு முன்னாடி இருந்த நிலவரம். இப்போ தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு சார்,
தேர்தல் முடிந்த பிறகு இவர் வந்து கூப்பிட்டு சொன்னது, தேர்தல் முடிந்த பிறகுனா எதை கேட்குறீங்க, யாருக்கு எவ்வளோ?
சார் இப்போ அவருக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்கும் இல்லையா, ரிசல்ட்லாம் எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு, இவங்களும் சொல்லியிருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்ச இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு நல்ல பர்சன்டேஜ் நம்ம ஜெயிப்போன்றதான் கொடுத்தது. இது வந்து நடுவில் இப்போ என்னன்னா பெரிய செய்தி பஞ்சங்க. என்னன்னா யாராவது ஒருத்தர் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அதுலேருந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணுறது. கூப்பிட்டு அவர் பயங்கரமாக திட்டினார், இது பண்ணாரு, அதெல்லாம் இல்லை. இப்போ என்ன முடிவுனா இவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேறு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்காது அப்படின்னு. இவங்க உண்மையிலேயே இவங்க இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி இவ்வளோ ரிப்போர்ட்டு இதெல்லாம் கொடுக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் நடந்த அந்த விஷயத்துலேயே பயங்கரமாக முடிவெடுத்து பல்வேறு விஷயங்கள்ல இறங்கி பண்ணியிருப்பாங்க. ஈவன் இதே எடுத்துங்க, நம்ம நாம் தமிழர் கட்சி எல்லாருமே வந்து அதை வந்து ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைன்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலுமே டபுள் டபுளுங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பத்து தொகுதி வேணால் மூவாயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்கும். அதாவது ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்குறாங்கன்னா நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் மீதி இருக்கிற இரநூத்தி இருபத்தஞ்சி தொகுதி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தா எட்டாயிரம் ஓட்டு, பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தால் பதினெட்டாயிரம் ஓட்டு, இப்படி டபுளாகிறது தான் நான் அந்த இதில் இருக்குது. அப்போது இந்த தடவை நம்ம அப்போ அவங்கள என்ன பண்ணுறதுக்கு நம்ம என்ன வேலை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து யோசித்த மாதிரி எனக்கு தெரியல. அதனால தான் நான் இவ்வளோ சொல்கிறேன், இவங்க எந்த மிதப்பில் இருந்தாங்க, எந்த அளவுக்கு போனாங்க.
அந்த கான்ஃபிடன்ஸ் இப்போ வரையும் இருக்குன்னு சொல்றீங்களா?
இப்போ வரைக்கும் இருக்குது. நம்ம தான் அடிப்போம், நம்ம தான் இது பண்ணணுன்னு இருக்குது.
இப்போ
என்ன பயம் ஒன்றே ஒன்று இருக்குன்னா, ஓட்டு வந்து எண்ணிக்கை குறையுது, அந்த மாதிரி வந்தால் என்ன பண்ணலாம்? ஏன்னா இவங்க இந்த இந்த மிதப்பு இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும்ல, மூணு வருஷம் ஆட்சியை ஜனங்க வேறு மாதிரி பார்த்தா என்ன பண்ணுறது? பல இடங்களில் இவங்களுக்கு கிடைச்ச நேரடி அனுபவம் என்னென்னா, மகளிர் உரிமை தொகை ரொம்ப சிறப்புன்னு நினச்சிட்டு மெயின் அஜெண்டாவே உதயநிதி எடுத்துகிட்டு போனார். ஆனால் அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு. போகிற இடத்துலலாம் அவர்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவரும் அக்செப்ட் பண்றாருல, நாங்க பண்ணியிருக்கோம், சில குறைகள் இருக்கு, வர மாதங்கள்ல கண்டிப்பா வந்துரும், உறுதியா கொடுக்குறோம்.
வேறு என்ன நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம்னு சொல்ல முடியும்? அவர் எப்படி போனார்னா, இவர் தான் அதை பிரச்சனையை ஆரம்பித்து கேள்வி கேட்க ஆரம்பித்தார். கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மாதிரி. அங்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னா அப்படியே ரிப்பீட் ஆகிடுச்சு. எங்களுக்கெல்லாம் வரல வரலன்னொன்னே இவர் வாக்குறுதி கொடுக்க ஆரம்பித்தார். அதுவே தவறு, தேர்தல் விதிமீறல். அது ரெண்டு லட்சம் ஒரு ஒரு ரெண்டு ஒரு கோடியா
இல்ல, அது ஏற்கனவே இருக்கிற ஒரு திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க, விடுபட்டவர்களுக்கு வரும்னு சொல்றாரு.
விடுவோம் உங்கள் எல்லாருக்குமே தருவேன்றார். அது வாக்குறுதி. அது வந்து அந்த மாதிரி அரசு திட்டம். அது அதில் நீங்கள் வந்து போய் சொல்லக்கூடாதுன்னு தான் அவங்க புகாராக போய் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்தால் இதை பண்ணி தருவோம், திட்டம் நின்றுருக்கு பண்ணுவோன்றது வேறு. நாங்கள் வந்து உங்களுக்கு தருவோம், இவ்வளோ மீதி இருக்கிற நாற்பத்தஞ்சு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு நாங்கள் உரிமை தொகையை கொடுப்போம் அப்படின்றாரு. அடுத்த கூட்டத்தில் என்ன சொல்கிறார், தகுதியானவங்களுக்கு கொடுப்போன்றாரு. முதலமைச்சர் ஒரு இடத்துல போய் காய்கறிக்காரன் மட்டும் கேட்டால் அது செட்டப், அது நம்ம பட்டுச்சேலெலாம் கட்டிட்டு நிற்கிறாங்க. ஆனால் கா ஸ்டாலினை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு போல், ஆயிரரூவா வரலன்றது, ஆயிரரூவா எனக்கு வரவே இல்லைன்றாரு. அது ஒரு மாதிரி இதாகுது. அப்போ அந்த மகளிர் உரிமை தொகை, அதே மாதிரி இலவச பேருந்து நேரடியாக சொல்கிறாங்க, எங்களுக்கு வேணாங்க, பஸ்ஸை கூடுதலாக விடுங்க, எங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்றதும் ஒரு பெரிய இதாக போச்சு. மத்திய அரசுக்கு எதிராக பெரிய அளவில் ஒரு பிரச்சாரத்தை இவங்க கொண்டு போகல. வெறுமனே அந்த இருபத்தொம்போது பைசா கொண்டு போனாங்க. இன்னொன்று, நீங்கள் பொதுவாக இங்கே ஆன்டி மோடி இது பிஜேபிக்கான ஒரு எதிர் இது இதெல்லாம் இருக்கிறதுனால இவங்களது வந்து ஏதோ பெரிய ஒரு விஷயம் பிஜேபிக்கு எதிரான்ற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பெரிய அளவில் இவங்க பிரச்சாரத்தை கொண்டு போகல. எலக்ட்ரல் பாண்ட்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா இவங்களே அதில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இந்த அந்த மாதிரி வந்த தகவலை வச்சு இந்த தடவை ஓட்டு குறையுது. ரெண்டாவது, கூட்டணி கட்சிகளுக்கு ஒத்துழைப்பு தரலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு மாவட்ட செயலர் ஏற்கனவே ஏழு ஏழு மாவட்ட செயலர் ஹிட் லிஸ்ட் வச்சுருந்தார், ஞாபகம் இருக்கா? நடுவில் சர்வாதிகாரியாக மாறுவேன்னாரு, அப்புறம் தூக்கி ஓரம் போட்டார். அவங்க அவங்க போய் ஆளை பிடிச்சி கட்சியில் இப்போ அப்படி தானே, ஆளை பிடிச்சா உக்காந்துக்கணும். அந்த மாதிரி இதில் வந்து பண்ணுறாங்க. இந்த மானிய கோரிக்கை இப்போ வர்ற அடுத்து வர்ற சட்டசபை இந்த மானிய கோரிக்கை இதுக்குள்ளே உதயநிதியை டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டு வேணா லீடு போட்டுக்குங்க ஆக்கிட்டு அவர் மூலியமாக அடுத்த கட்டத்தை நகர்த்துறதுன்ற மாதிரி.
இப்போ அமைச்சரவை மாற்றம் இருக்கும், அது உதயநிதி மட்டும்தான், அவருடைய போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் ஆகிறது மட்டும்தான் இருக்கும்.
இல்லை இல்லை வேறு சில பேர் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அது எந்த அடிப்படையில் பிளான் பண்ணுவாங்க சார்? என்ன காரணம்? அதுக்கு ஏதாவது ஸ்டோரி இருக்கா பின்னாடி?
சில இது வந்து இருக்குது இல்லைங்க. அதாவது இப்போ ரெண்டு ரெண்டு இது முன்னா வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ முத்துசாமி வச்சுக்கிட்டு இருக்காரு, தங்கம் தென்னரசு வச்சுக்கிட்டு இருக்காரு. இது எதுவுமே ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வச்சுட்டு சரியாக செயல்பட முடியாமல் இருக்குது. அந்த மாதிரி இது கூட சில இது யோசிக்கலாம். சில பேருக்கு புது ஆட்களுக்கு இப்போ உதயநிதி டெப்டி வர்றாருன்னா அவர் சில இது யோசிப்பார்ல, எங்கள் ஆளுங்க சில பேருக்கு வேணும் அதுன்னு அவர் கையை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண பார்ப்பார். அந்த மாதிரி சில பேர் வந்து செயல்படவே இல்லை, அப்படியே விட்டேத்தியாகவே இருக்கிறாங்க, அந்த மாவட்டத்தில் ஒன்றும் வளர்ச்சி இல்லை அப்படின்னு நினைக்கிறதுல மாவட்டம் சில மாவட்டங்கள் தெரியுது இல்லை, நம்ம வட மாவட்டங்கள்லேயே அவங்க பெருசாக எதிர்பார்க்குற பல மாவட்டங்களில் இல்லை.
அப்படி யாரெல்லாம் இருக்காங்க சார்?
வேலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இல்லை. சில இடங்கள்ல தானாக நடக்குது. இப்போ சென்னை எடுத்துட்டிங்கன்னா மூணு தொகுதியும் தானாக அதி திமுகக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே மாவட்ட செயலாளர் எனக்கு என்னென்னு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள என்ன பண்ணுறது? அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த பிரச்சனையில் ஏதாவது மாற்ற மாவட்ட செயலாளர்கள் இது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ நாசர்லாம் ஏற்கனவே உள்ளேருந்து வெளியில் அவரை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. அது இன்னொரு ஆங்கிள்லையும் பார்ப்பாங்க. இப்போ முஸ்லீம்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, இப்போ அந்த மாதிரி ஏதாவது நாசர் உள்ளே வர்றதுக்கு மனோ தங்கராஜ்
அந்த கேள்விகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பால்வளத்துறை அமைச்சர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சிறப்பான செயல்பாடு எதுவுமே இல்லை. ஏகப்பட்ட கெட்ட பேர் எனக்கு என்னென்னு உளறிக்கிட்டு இருக்காரு, இது பண்ணுறாரு. இப்போ அதெல்லாம் பரிசீலித்து மறுபடியும் நாசருக்கே கொடுத்தா, இல்லை வேறு யாரையா ஒருத்தர் போட்டால், அந்த மாதிரி சில பரிசீலனைகளும் போய்கிட்டு இருக்குது. தருமபுரி, வேலூர், விழுப்புரம். விழுப்புரம்லாம் நீங்கள் ஜெயிக்கலைன்னா அது ஒரு சிக்கல் தான். அப்புறம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவருக்கு அவரை கூப்பிட்டு நேரடியாகவே ஏதோ பேசியிருக்காரு.
இப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தருமபுரி, கன்னியாகுமரிலாம் கையை விட்டு போனப்போ ஜெயலலிதா பெரிய அளவுக்கு ஆக்ஷன் எடுத்தாங்க. கட்சியில் கேபி முனுசாமியெல்லாம் அன்னைக்கு ஓரம் கட்டினவங்க அதுக்கப்புறம் திருப்பி இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல. அந்த மாதிரியான நடவடிக்கை இருக்குமான்னு கேட்குறேன். ஒருவேளை ஏதாவது தொகுதி மிஸ் ஆகுதுன்னா
இருக்க இருக்க வாய்ப்பு. இப்போ கிருஷ்ணகிரி அடிப்படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா அந்த மதியழகன் சொல்லிட்டு அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கார். நியாயப்படி அவரெல்லாம் மாற்றணும். ஏன்னா ஏகப்பட்ட கட்சிக்குள்ளேயே அங்கே ஏகப்பட்ட இது இருக்குது. நான் இது நெல்லை பெரிய அடிதடின்னு போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ராமநாதபுரம் பெரிய கோஷ்டி பூசில் அடிதடி போய்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து இதை சாக்கா வச்சு கூட ஒரு ரீஆர்கனைஸ் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி நகரலாம். இல்லாட்டி இதாகும். ஆனால் நான் முதல்ல இதனால தான் நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் கூட கேட்டீங்க என்ன நீங்கள் மாடர்ன் ஆகிடுச்சு இன்னும் நீங்கள் அந்த பழைய ஸ்டைலே சொல்கிறீங்கன்னு. நீங்கள் என்ன பண்ணாலும் இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் அல்ட்ரா மாடர்ன் ஆனாலும் உங்களுக்கு அம்மா அம்மா தான், மனைவி மனைவி தான். வீட்டுக்கு போனால் அவங்களோட உட்காந்து பேசி தான் ஆகணும். குடும்ப உறவுகள்ன்றது அந்த இது இல்லை. மாடர்ன் ஆகிடுச்சு, நீ வந்து நீ சேட் பண்ணு, நானும் சேட் பண்ணி பதில் சொல்கிறேன்னா நான் சேட் பண்ணி அவங்க சாப்பாடு அனுப்புகிறேன், அதிலே சாப்பிட்டுக்கணும்.
குடும்பத்துக்கு ஓகே, கட்சியில் பல லட்சம் தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்கள்லாம் இருப்பாங்க.
கட்சியும் அவங்க தான் குடும்ப கட்சி தானேங்க, அது குடும்ப கட்சி தானே.
கழகமே குடும்பம் அப்படின்னு சொல்றீங்களா?
குடும்ப கட்சின்னு அவங்க சொல்கிறது வந்து நாங்கள் குடும்ப உணர்வாக இருக்கோன்றாங்க. அந்த உணர்வு கலைஞருக்கு அப்புறம் அடிபட்டுச்சுன்றதான் என்னுடைய வாதம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஒரு ஒன்றியம் இருப்பான், மாவட்டம் வந்து இந்த இடத்துல கட்சி வளர்றதுக்கு மாவட்டம் தடையாக இருக்கார் அப்படின்றத யார்கிட்ட போய் சொல்லுவான்? ஒரு அமைச்சர்கிட்ட சொல்கிறேன்னா அந்த அமைச்சரும் மாவட்ட செயலரும் லிங்கில் இருந்தாங்கன்னா அவங்க காலி. இந்த மாதிரி பலது நடந்திருக்கு.
அப்போ இது கட்சி தலைமைக்கு கரெக்டான இதை யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது? உதயநிதி காது கொடுத்து கேட்க மாட்டார், அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது. மருமகனை பார்க்கணுன்னா மருமகன் சொல்கிறத கட்சியில் எடுத்துவாங்களா? இல்லை மருமகனை ரீச்சே பண்ண முடியாது, தலைவரை பார்க்கவே முடியாது. அதிகபட்சம் ஒரு புக்கு கொடுக்கலாம், கையை பிடிச்சி இழுத்து தள்ளி விட்ருவாங்க. அப்போ வேறு யாரை தான் பார்க்கறது?
தொண்டனுக்கும் தலைவனுக்குமான அந்த இடைவெளி தான் நீங்க சொல்றது.
இடைவெளி, அதை தான் நான் சொல்கிறேன்.
அதை குறைக்கிற எந்த அளவுக்கு குறைக்கிறாங்களோ அது எந்த கட்சியா இருந்தாலும் நல்லது.
தொண்டனுக்கும் தலைவனுக்கும்ன்றதை தாண்டி நிர்வாகிகளுக்கும் தலைவனுக்கும் கூட நான் சொல்கிறேன். இந்த மூ நீங்கள் ஆஃபீஸு, நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க, நீங்கள் எடிட்டர் எல்லாம் உட்காந்து என்ன பண்ணலாம், இந்த இஷ்யூ வருது, நம்ம இப்படி பண்ணலாம், இந்த இது நம்ம நல்லா போயிருக்கு இந்த வீடியோ, அப்போ இந்த டைப்பில் கொஞ்சம் போகலாம், இந்த இது கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணலாம், பேசுகிறீங்களா? நீங்கள் வாட்டில் வந்துட்டு நீங்கள் அவர் வாட்டில் அவருக்குன்னா நிறுவனம் நடக்காது. இதே தான் கட்சிக்கும் பொருந்தும். இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, தொடர்ச்சியாக இங்கே வந்து இந்த அமைச்சர் இது பண்ணுறாரு, அவர் கொஞ்சம் கண்டித்து வைங்க அப்படின்னா, ஏங்க நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, அந்த இடத்துல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு, இல்லை அவருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தரை தூக்கி போட்டு விட்டு வளர்த்து தூக்கிட்டு வருவாங்க டக்குன்னு. அப்போ அவர் கொஞ்சம் இதாவார். அந்த மாதிரி ஒர்க்கெலாம் வந்து பண்ணால் தான் நீங்கள் கட்சி பண்ண முடியும். பிஜேபியில் பண்ணுறாங்கல்ல, இது வந்து ரொம்ப முக்கியம். அந்த டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறதுன்னு ப்ளஸ்ஸு கட்சி எல்லோரையும் வர வைக்கிறது, கட்சி ஆஃபீஸ்க்கு வர்றதுன்னு தான் சரியாகும். இது இப்போ திமுக இதை நோக்கி நகருது. அநேகமாக எதிர்பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனு அவங்க எதிர்பார்த்த மாதிரி வரலைன்னா உண்மையிலே சொல்கிறேன், பெரிய அளவில் ஒரு பல சிக்கல் பலருக்கு வரலாம். அப்படியும் வரலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வேறு லெவலில் இருக்க போகுது. விஜய் உள்ளே வராப்புல, விஜய் வரும்பொழுது யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இப்போவே பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்கிறேன், நாலாயிரம் வாங்கின சீமான் எட்டாயிரம் வாங்குறாருன்னா புது ஓட்டு தான். அப்புறம் அண்ணாமலைக்கு ஓட்டு போகுது, கோவையில் அதிகமாக வாங்கினார். இப்போ பிஜேபி ச நல்லா பர்சன்டேஜ் வாங்கிட்டு வருதுன்னா திமுக தன்னுடைய சிந்தனையை மறுபரிசீலனை பண்ணணும், இல்லைன்னா சிக்கலாகும். அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆஃப்டர் எலெக்ஷனில் ஒரு பெரிய தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு இது நான் திமுக பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். வணக்கம்.